ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த நேரத்தில் வந்து யாழ்ப்பாணத்தின் பலாலியில வடகிழக்கு பகுதியில் வந்து பவாவை கொண்டே அந்த ஜோதிடர்களிட பரிகாரம் கேட்கும்போது அவையில் சொல்லியிருக்கிறேன்டா, இவாவில் வந்து வைரவர் சாமி இறங்கியிருக்கிறாரு.
இந்த சூளம் வந்து அறுத்தெடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இராணுவத்தின்.
இந்த இதில் கட்டிலாம் இருந்தது என்ன?
ஆமாம், இந்த இதில் வந்து மூன்று சூளம் இருந்திருக்கு. மூன்றும் வந்து அறுத்தெடுக்கப்பட்டுள்ளது.
ஓகே, இங்கே இருக்கு. இதான் வந்து அந்த ஒரு சூளமும் வந்து மற்ற உடைக்கப்பட்ட பிள்ளையார் சிலை என்ன?
பிள்ளையார் சிலை.
ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து இப்போ பாலஸ்தாபனம் செஞ்சு இப்போ கோயில்
செய்து நாங்கள் கோயில் கட்டி வளர்த்த.
அது வந்து உங்களுக்கு எப்படி, என்ன உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
ஓ, எங்களுக்கு சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
இதில் பாருங்க, ஒரு வேலி ஒன்று இருக்குது. இந்த வேலிக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ஆர்மின்ற கேம்ப் இருக்குது. அங்கால நாங்கள் போயிடாது, நாங்கள் இந்த இந்த ஒழுங்கே இந்த இதாலேயே போய்கொண்டிருப்போம். பாருங்க மக்களே, இதில் என்னென்னா ஒரு யுத்தத்தால் அதாவது சிதைவடைஞ்ச ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதை கிட்ட போய் பார்ப்போம். தனியாக இப்போ சிவர் மாத்திரம்தான் இருக்குது இந்த வீட்டுல. ஹாய், வணக்கம். 2024ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த நேரத்தில் வந்து யாழ்ப்பாணத்தின் பலாலியில் வடகிழக்கு பகுதியில் வந்து சில பகுதிகள் வந்து, அதாவது அந்த பகுதி வந்து இராணுவத்தின் உயர் கட்டுப்பாடு பிரதேசமாக இருந்தது. அதில் சில பகுதிகள் வந்து என்னென்னா மக்கள் பாவனைக்காக பகுதி அளவில் விடுவிக்கப்பட்டிருந்தன. அந்த பகுதியில் என்னென்னா ஒரு வைரவர் கோயில் இருந்தது. அந்த வைரவர் கோயிலில் நேற்று வந்து பாலஸ்தானம் நடைபெற்றது. அந்த பாலஸ்தானம் நடைபெற்ற அந்த கோயிலுக்கு நான் இன்றைக்கு போயிருந்தேன். அந்த கோயில், அதை சுற்றியுள்ள இடங்கள் இப்போ எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் நான் சுற்றி காட்ட போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குறிப்பிட்ட அந்த வைரவர் கோயில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க தான் அந்த வீடியோ, அதில் இருக்கிற அந்த கோயில் தான் அந்த வைரவர் கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு கோயில். 1915ஆம் ஆண்டு ஒரு பெண் ஒரு ஆள் என்னென்னா அந்த பனைகள் இருக்கிற இடங்களை வந்து நொங்கு பொறுக்க போயிருக்கிறாங்க. அங்கே வந்து அவாக்கு வந்து இந்த சாமி இறங்குறேன்னு சொல்லுவாங்க, அப்படி வந்து அவளை வந்து வைரவர் இறங்கியிருந்தாரு. அதால் வந்து அவ வந்து கடுமையான சுகவீனத்துக்கு உட்பட்டிருந்தாங்க. பவாவை கொண்டே அந்த ஜோதிடர்களிட பரிகாரம் கேட்கும்போது அவையில் சொல்லியிருக்கிறேன்டா, இவாவில் வந்து வைரவர் சாமி இறங்கியிருக்கிறாரு, அந்த வைரவருக்கு வந்து ஒரு கோயில் அமையுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் நிமித்தம் உருவானதான் இந்த வைரவ கோயில். ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன கோயிலாக தான் உருவாக்கப்பட்டது.
1990ஆம் ஆண்டு இடம்பெற்ற இடப்பெயர்வின் போது என்னடா இந்த இடம் வந்து இராணுவத்தின் உயர் கட்டுப்பாடு பிரதேசமாக வந்தது. மக்களும் வந்து இடம்பெயர்ந்து போய்விட்டாங்க. மீண்டும் வந்து 2024ஆம் ஆண்டு இந்த பகுதி வந்து மக்கள் பாவனைக்காக பகுதி அளவில் விடப்பட்டுள்ளது. நீங்க இந்த இடம் விடுவிக்கப்பட்டோன்னு வந்து பார்க்கல வந்து இதுல இந்த கோயில்ல இப்படித்தான் இருந்தது என்ன? இதுல ஒரு
ஓ, இதுவும் பார்க்க பச்சைக்காடை புள்ள பத்தை மரங்கள், இப்பிலிப்ப மரங்கள் அதிகமாக இருந்தது. இருந்த முழு இப்பிலிப்ப மரங்களும் தரித்து தண்டியாச்சு.
அதாவது பத்தையும் மரங்களாக தான் இருந்தது என்ன?
நீங்கள் ஓ கரையை பார்த்தா தெரியும், அங்கே இப்பிலிப்ப மரங்கள் எல்லாம் தள்ளி தண்டி இருக்கு.
இந்த இதுல வெட்டி அதுல
இப்போ வந்து உக்கின நிலைக்கு வந்துட்டு முக்காவாசி.
அப்ப நீங்க இந்த அந்த விடுவிக்கப்பட்ட அப்புறம் வந்தோடனே இந்த சாமி சிலையிலுண்டே காணையிலே என்ன?
இதில் வந்து சூளங்கள் இருந்தது, எல்லாம் சூளம் இருந்தது. சில சாமி சிலைகள் எல்லாம் இடிக்கப்பட்டு தனியாக வெறும் சீமேந்து கல்லாக தான் இருந்தது. மற்ற சூளங்கள் அறுத்தெடுக்கப்பட்டிருக்கு. அதில் பார்க்கலாம் நீங்கள் அறுத்தெடுக்கப்பட்ட காட்சியும். இந்த சூளம் வந்து அறுத்தெடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இராணுவத்தின் ஆமாம், இந்த இதில் வந்து 3 சூளம் இருந்திருக்கு.
இந்த இதுல கட்டிலா இருந்தது என்ன?
மூன்றும் வந்து அறுத்தெடுக்கப்பட்டுள்ளது. யாரால் அறுத்தெடுக்கப்பட்டதுன்னு தெரியாது, ஆனால் முற்பகுதியே அறுத்தெடுக்கப்பட்டிருக்கு.
இதுல ஒன்று இருக்கு அடையாளம், இந்த இவ்விடத்தடியிலையும் ஒரு அடையாளம் இருக்கு. அது மூன்றாவது நடுவுல இருந்தது.
நடுவில் ஒன்று இருக்கு,
ஆனா அது இந்த அடையாளத்தை இப்ப காணையில. உடைக்கப்பட்ட சிலை எது?
இந்த இருக்கு சூளம் ஒன்று இருக்கு,
ஓகே, இங்க இருக்கு. இதான் வந்து அந்த ஒரு சூளமும் வந்து மற்ற உடைக்கப்பட்ட பிள்ளையார்ன்ற சிலை என்ன?
பிள்ளையார் சிலை. அதாவது ஓ பாலஸ்தானம் அங்கிருந்த அந்த மரத்தடியில இந்த சூளத்தையும் வைரவரையும் இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
நேற்று வந்து பாலஸ்தானம் நடந்தது என்ன? அதாவது என்னென்னா இது வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கைக்குள்ள வந்து ஓகே, இப்போ பகுதி அளவு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு.
இப்போ கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்கு. ஓ
இருக்கைக்குள்ள வந்து என்னென்னா இந்த ஏரியாவுக்கு இந்த கோயிலடிக்கு உள்ள வரையலான்றதால நீங்க தற்காலிகமாக
தற்காலிகமாக அந்த இடத்துல வந்து அதுவும் கோயில் காணின்னு தான் சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து கும்பிட்டுறவங்க.
இதெல்லாம் வந்து அந்த தற்காலிகமாக இந்த முள்ளுக்கம்பிக்கு இஞ்சாலம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருக்கு. இந்த முள்ளுக்கம்பிக்கு அங்காள சைட் பார்த்தீங்கன்னா அது வந்து மக்கள் வந்து சுதந்திரம், அதாவது மக்கள் வந்து நடமாடக்கூடிய இடங்கள். அது இந்த வேலிக்கு பக்கத்து இந்த உள்ளுக்குள்ள வச்சு தான் வந்து என்னென்னா அந்த சூளம் தற்காலிகமாக அந்த சூளத்தை தற்காலிகமாக வச்சு வந்து வழிபட்டாங்க. இப்போ என்னென்னா இதுல இருந்த அந்த சூளத்தை தான் கொண்டு போய் இப்போ அந்த பாலஸ்தாபனம் செய்யறதுக்காண்டி அங்கே வச்சிருக்கிறாங்க. வாங்க அதை போய் பார்ப்போம். பாருங்க மக்களே, இங்கே நேற்று வந்து பாலஸ்தானத்துக்கு பொங்கல் எல்லாம் பொங்கிருக்குன்னா அந்த இடங்களை பாருங்க. இப்போ வந்து அந்த பிரதான அந்த சூளத்தை வந்து இது இவ்வளோ தடியெல்லாம் நீங்கள் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து பேந்து இப்போ இந்த சூளத்தை வந்து திருப்ப புதுசாக ஒரு கோயிலை கட்டி
உள்ளுக்கு கொண்டு வைப்பாங்க, திருப்பணி செய்து அதை வந்து உள்ளுக்க வைப்பாங்க.
வைக்க போறீங்களா? இல்லை. ஓகே, இந்த கோயிலை இப்படியே புனருத்தாரணம் செய்ய போறீங்களா, இல்லாட்டி இது இந்த இப்பத்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம்?
அது இல்லை இல்லை, கோயில் கொஞ்சம் பின்னுக்கு போகுதுன்னு தான் சொன்னவங்க.
ஆ ஓகே, இந்த இடத்துல இருந்து ஒரு சொட்டு பின்னுக்கு போய்.
ஓ, பின்னுக்கு போகுது. நான் அந்த வேம்பு தாண்டி கொஞ்சம் பின்னுக்கு போகும்.
ஓகே ஓகே, இந்த சின்ன வேம்பன் இருக்கு, அதுக்கு சொல்றீங்க.
ஆமாம், அது தாண்டி கொஞ்சம் பின்னுக்கு போகும்.
ஓகே, இதை தாண்டி. வணக்கம் அம்மா, நீங்கள் என்ன இன்றைக்கு பொங்கல் வாங்க போறீங்களா?
ஓ, பொங்க வாங்க போகிறோம், அவள் தான் செய்ய போகிறோம். நேற்று தான் சுவாமி எடுத்து வந்து வச்ச நாங்கள். இப்போ வருஷத்துக்கு பிறகு தான் நாங்கள் சந்தோஷமாக நேற்று கொண்டாடி இருக்கிறோம்.
ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து இப்போ பாலஸ்தாபனம் செஞ்சு இப்போ கோயில்
செய்து நாங்கள் கோயில் கட்டி வந்துட்டு.
அது வந்து உங்களுக்கு எப்படி, என்ன உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
ஓ, எங்களுக்கு சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
ஓகே.
ஓ, எங்களுக்கு இது இல்லையேண்டு இவ்வளோ கவலைப்பட்டு கொண்டு இருந்து நாங்கள் இப்போ வச்சுட்டோம். இனி பழைய கட்டிடத்தை இடித்து எல்லாம் மாமிக்கார பழுதாக்கி போட்டுனே ஓ, நாங்கள் அதை இடித்து இனி ஒன்று புதுசாக கட்டி அதை வலை தானம் பண்ணி நாங்கள் கும்பாபிஷேகம் செய்து கும்பிட்டா தான் எங்களுக்கு நிறைய வரும்.
ஆ ஓ, இந்த பழைய கட்டிடத்தை இடிச்சு நீங்கள் இப்போ இந்த ஏரியாலாம் இருக்கிறீங்களா?
இல்லையாட ஓ, நாங்கள் இந்த ஏரியா தான், நாங்கள் உரிமைக்காரர் தான். நாங்கள்லாம் கோயிலுக்கு உரிமையார்.
உரிமையாளரா?
எங்களோட பேத்தியார் தான் இதை வச்சது, வச்சா ஆதரிச்சது.
ஓகே.
அப்போ அவ போன பிறகு எங்களுடைய ஐயா செய்தவர். இப்போ என் தம்பி செய்கிறார் பூஜை. ஓ, இனி அதை கட்டி நாங்கள் ஒப்பேற்றி அரசாங்கம் எங்களுக்கு உதவிகள் தந்தால் நல்லா சந்தோஷம். பெரிய தானே உதவிகள் எல்லாம் கஷ்டமான நேரம்.
இப்போ வந்து இப்போ நீங்கள் புதுசாக இப்போ திருப்பி கட்ட போகிறேன்னு சொல்கிறீங்க.
ஓ, கட்டுறது
அதுக்கு வந்து பொருளாதார உதவிகள் வந்து நீங்கள் உங்களோட சொந்த காசா இல்லாட்டி புலம்பெயர
இப்படித்தான் வாங்குறதும் எங்கட சொந்தமாண்ட என்ன சொந்தமாக உழைக்கிறதுன்ற பெருசா இல்லை தெரியாம பலாலி மக்கள் எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம்.
இந்த ஏரியாவில் இருந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து
ஓ, எல்லாரும். ஓ, பலாலி இங்கே இருக்கிற பலாலியிலே இருக்க அத்தனை பேரும் எங்கட சொந்தக்காரர் தான்.
இப்போ இந்த இடங்கள்லாம் வந்து விவசாயம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்கா?
ஓ, விவசாயம் செய்ய அனுமதிச்சிருக்கு. மற்ற மக்கள் வந்து ஃபுல்லாக தரையொட்ட தள்ளி இருக்கார்கள் சொல்லி இனி இது வந்து விவசாயம் செய்கிறோக்கு ஆயத்தமாகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சின்ன சின்ன பயம் இருக்கும். இராணுவத்தின் மாடுகள் மற்ற காட்டுக்குள்ளே அந்த பத்தைகளுக்கு இருக்கும் பண்டிகள் வந்து விவசாய நடவடிக்கையை வந்து சீரழிக்க வேண்டபடியாக அப்போ கொஞ்சம் பயம் இருக்கும் மக்களுக்கு.
அதாவது வந்து இங்கே வந்து இரவு வேற அனுமதி இல்லைன்றதால வந்து இரவு நேரத்தில் காட்டு பண்டிகைகள் அந்த எங்களோட அவையின் பயிர்களை நாசம் செஞ்சு.
வேற வந்து பயிர்களை நாசமாக்க வந்துட்டு விட்டிருக்காங்க.
ஓகே,
இது கம்பிக்கட்டை, அதாவது இராணுவத்தால் வந்து இந்த கம்பிக்கட்டை எடுத்தால் தான் மக்கள் இந்த நடவடிக்கைக்கு இறங்கினோம்.
ஓகே. அதாவது என்னண்டா அவர் என்ன சொல்கிறாருண்டா, இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வரணுமெண்டா அதில் முன்னுக்கு ஒரு என்ட்ரியில் வந்து ஒரு ஆர்மி ஒன்று இருக்குது. அங்கே எங்களோட ஐசியெல்லாம் கொடுத்துட்டு தான் உள்ளுக்குள்ளே வரணும். அந்த சிஸ்டம் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆனால் தான் வந்து என்னென்னா நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து எந்த நேரமும் சுதந்திரமாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து எப்போ அப்படியான முழு அனுமதி கிடைக்கும் இந்த இடத்துக்கு வந்து தெரியலை. இந்த
இப்போ கதைச்சு கொண்டு இருக்காங்களாம் விடுறோக்கான பாதி அளவு விடுறோக்கான, அதாவது படிப்படியாக விடுறோக்காக கதைச்சு கொண்டிருக்காங்கன்னு சொன்ன ஆளுநர்.
புதிய அரசாங்கம் இதுக்கு பாசிட்டிவாக ரெஸ்பான்ஸ் பண்ணுதா?
இல்லை, ஒருக்கா தீபாவளிக்காக்கம் அந்த பாதை விட்டா பிறகு இன்னும் இதண்டே இல்லை. அவங்க வந்து அவையிலும் அதைத்தான் சொல்லி கொண்டிருக்காங்க. ரெண்டா பகுதி பகுதியாக விடுறமண்டு.
இந்தியாவில் இருக்கிறது வந்து ஆர்மி
இராணுவ இது இராணுவ நினைக்கிறேன் வாகனங்களை உடுத்தி.
ஓகே, இதில் பாருங்க, இது வாச இது வந்து நாங்கள் இப்போ வந்து இன்னொரு கோயிலுக்கு போக போகிறோம். இதில் பாருங்க, ஒரு வேலி ஒன்று இருக்குது. இந்த வேலிக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ஆர்மின்ற கேம்ப் இருக்குது. அங்கால நாங்கள் போயிடாது. நாங்கள் இந்த இந்த ஒழுங்கே இந்த இதாலேயே போய்கொண்டிருப்போம். இதில் என்ன ஏன் இவ்வளவு தண்ணி நிற்கிது?
இது வந்து என்னன்னா முந்தி விவசாய நிலம். அந்த மேல அந்த கரையை பாருங்க, அந்த கரையில வந்து அந்த ஆலமரம் இருக்குல்லோ, ஆலமரம் வேருக்கு நேராக தான் இருந்தது. ஆனா இவ்வளோத்தையும் வந்து வரகி எடுத்துட்டாங்க. நான் நினைக்கிறேன் கொண்டு இந்த மண் தேவைகளுக்காண்டி இவ்வளோ விவசாய நிலமும் இப்போ பாழா போச்சு.
மண் தேவைகளுக்காண்டி
அவங்க வந்து என்ன செய்யறான்னு முழிச்சு கொண்டிருக்காங்க தோட்டக்காரர்.
அப்போ இதில் இப்போ மழை இப்போ எப்படின்னா
இல்லை, மழை வந்தால் இங்கே மட்டும் எங்கட முழங்கால் மட்டும் தண்ணி அப்படியே வரும்.
இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ எங்கட முழங்கால கிட்ட தான் அதுக்கு மேலே வருமே.
ஓ தண்ணி நிற்கும். ஓ இல்லை இல்லை, முழங்கால் மட்டும் நிற்கும்.
ஓகே.
மழை பெஞ்சா போன மழைக்கு வந்து கிட்டத்தட்ட முழங்காலுக்கு நின்ற. ஆனால் இது வந்து புதைக்கும். இந்த மண் வந்து ஒரு களிமண் மாதிரி கீழே வந்து புதைச்சு கொண்டிருக்கும் நடக்கேக்க.
பாருங்க மக்களே, இதுதான் வந்து இராணுவத்தின் உயர் கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து இப்போ பகுதி அளவில் விடுவிக்கப்பட்ட பிரதேசம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இப்போ வந்து எல்லாம் பத்தையில எல்லாம் மரங்கள் எல்லாம் வட்டி க்ளீனாக இருக்குது. விடுவிக்கப்பட்டோன்னே சரியான இதாக இருந்திருக்குமே என்ன பத்தையில.
பத்த ஃபுல்லாக வந்து என்னென்னா இப்ளிப்ப காடு கிட்டத்தட்ட உள்ளுக்க போகவே இல்லை. அந்த இப்ளிப்ப காட்டோட அந்த முள்ளுக்கொடி வந்து அந்த இதண்டி அது வந்து மூடி ஃபுல்லாக விட்ட நாங்கள் வந்து உள்ளுக்க ரங்கே இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ எந்த பிரதேச மக்கள் இல்லை. அந்த சில காணிகள் வந்து என்னென்னா கஷ்டப்பட்டாக்கள் இருக்குத்தானே, அதால் வந்து அவங்க தள்ள முடியாமல் விட்டுட்டாங்க. அதை வந்து டிஎஸ் ஆஃபீஸ் வந்து எடுத்து ஓ ஜேசிபியால் தள்ளினா டிஎஸ் ஆஃபீஸ் எடுத்து அதை வந்து தள்ளி கொடுத்துருக்கு.
ஜேசிபியால தள்ளினாங்க. ஓகே. இதுல எல்லாம் பாருங்க, அந்த மரங்கள் எல்லாம் வெட்டி, அதாவது துப்புரவாக்கி எல்லாம் மரங்கள் எல்லாம் கருகி போய் இருக்கு.
இது வந்து இந்த பூடு வந்து இது அந்த நுழம்புக்கு கட்டுற பூடு.
ஓகே. இந்த கூடு வந்து நுழம்புக்கு என்ன இதை எப்படியே கட்டி விட்டா சரியா இல்லாட்டி எரிக்கணும்?
இல்லை, ஓ கட்டி விட்டால் வராதுன்றுவேன்.
ஓகே. பேர் தெரியுமா?
ஏன்னா பேர் தெரியா இந்த காட்டு துளசி அப்போ அந்த மனம் இந்த மனம்.
ஆமாம், காட்டு துளசி. துளசின்ற வாசம் தான் வருது.
இது வந்து எல்லாம் முழுது இருக்கு.
இதெல்லாம் வந்து விவசாயம் செய்ய துவங்கிட்டு அப்படியே விடுவிட்டேனே.
ஓ விட்டுட்டீங்க. என்னென்னா கல்லுகளும் பொறுக்கணும். ஆக்களை கூட்டி வந்து கிட்டத்தட்ட இப்போ ஆக்களை கூட்டி வர்றதே ஆக்களை வந்து என்னென்னா கூட்டி வந்து ஆக்களை விட்டுட்டு திரும்ப போனால் அவ வேலை செய்வினமோ செய்ய மாட்டினமோ தெரியாது.
கண்காணிக்கிறதெல்லாம் கஷ்டம். இதான் வந்து அந்த தற்காலிகமாக அமைக்கப்பட்ட நாகதம்பிரான் ஆலயம். இதுலேயும் வந்து பொங்கல் பொங்கிருக்கிறீங்களா?
ஓ பொங்கல் பொங்கி இருக்காங்க. நான் நினைக்கிறேன் பொங்கலுக்கு வந்து பொங்கி, ஓ தைப்பொங்கலுக்கு பொங்கி இருக்காங்க.
தைப்பொங்கலுக்கு.
மற்ற வந்து இது பாலஸ்தானம் செய்யலை இன்னும். இனி சுவாமியெல்லாம் இருந்தபடியாக இனி தான் சுவாமி கொண்டு வந்து அப்படியே நேராக திருப்பணி செய்து செய்ய போகிறாங்க போல.
என்ன இதில் ஒரு பெருசாக ஒரு குழி மாதிரி ஒன்று இருக்கு.
இது வந்து கிணறு. இந்த கிணறு வந்து என்னென்னா முந்தி வந்து நீந்துறதா மக்கள்.
ஆ
ஆனால் இப்போ எல்லாம் வெடிபட்டு தண்டி இருக்கு. இந்த அந்த அதுக்கே போகுது அந்த கோர்வை அது வந்து ஆழம் இல்லையாம்.
ஓகே.
ஆக சில பேர் கொஞ்ச தூரம் போவினவா வந்து திரும்ப வந்துடுவினவா. சில அது யுத்த காலத்துக்கு பிறகு இது மூடப்பட்டிருக்கலாம் முழுக்க.
அதாவது இதுக்கு அந்த நிலாவர கிணறு மாதிரி ஒரு முடிவில்லாத கிணறு அப்படியா?
ஓ முடிவில்லாதது.
இது வந்து இப்போ குடி தண்ணீர் தானே என்ன?
ஆமாம், குடி தண்ணி தோட்டம்.
இந்த ஏரியா சாரி, இந்த ஏரியா ஃபுல்லாகவே தோட்டக்காணி தான்.
ஓ இந்த வீடு எல்லாம் இதை பாவிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு கிணறு இல்லை.
இந்த வீட்டுக்கு இப்போ இதால் போகலாமா?
ஓ இதால போல.
பாருங்க மக்களே, இதில் என்னென்னா ஒரு யுத்தத்தால் அதாவது சிதைவடைஞ்ச ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதை கிட்ட போய் பார்ப்போம். தனியாக இப்போ சுவர் மாத்திரம்தான் இருக்குது இந்த வீட்டுண்ட. இந்த வீட்டுண்ட ஓனரை உங்களுக்கு தெரியுமா?
ஓ உணர்து.
அவங்க வந்து இதை திருப்ப கட்ட போகிறாங்களா இந்த வீட்டை புனருத்தாரணம் செஞ்சு?
ஓ என்னண்டா இன்னும் விடையில்லை தானே புனருத்தானம் செய்ய போகிறாங்க. இந்த இடம் விட்டால் உடனே கட்டிடுவாங்க. இதுவும் பார்க்க பெரிய வீடாக வரும். சிலது இதே மாதிரி பழைய செட் பழைய முறையிலேயே கட்டுறாங்களோ தெரியல.
ஜன்னல்கள நிலை எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க என்ன,
ஆமாம்.
கதவுகள நிலை.
பாம்பு அதெல்லாம் நிற்காதானே?
இருக்காது, ஆனால் சொல்லல அது.
இது என்ன இது வந்து இந்த
இதுவும் ஒரு தாழ மரம் தான். என்ன அந்த கள்ளி வகை தான். ஆனால் இது என்ன இதுன்னு தெரியல, என்ன வகைன்னு தெரியாது. சிலது மருத்துவ செடியாகவும் இருக்கும் ஏதாவது.
ஓகே.
சொல்லலாம் தானே.
பாருங்கடா, சில சுவர்கள்லாம் உடைஞ்சு போயிருக்கு. இது வந்து இந்த இந்த ஏரியாவுக்கு வந்து முழுமையாக அனுமதிக்கப்பட்டோன்னு இல்லை மக்கள் வர இது வந்து கட்டுவாங்க என்ன இந்த
ஓ.
இது பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் ஒயர் போன இடங்களை பாருங்க.
முந்தியம் பழைய பெப்புகள்.
இந்த சுவிட்ச் இதில் சுவிட்ச் போர்டெல்லாம் இருந்திருக்கு. இந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்த போனாக்கள் வந்து எவ்வளோ விரைவோ அவ்வளோ விரைவாக இங்கே வந்து இருக்கத்தான் விரும்புகிறாங்க என்ன.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்தின் ஒரு இன்னொரு பகுதி வீடியோ வந்து நான் பார்ட் 2வாக வந்து வருகின்ற நாட்களில் போடுவேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.